எதிர்த்தறிவித்தல் என்ற மகாகவி பாரதியின் சொல்லுக்கு இணங்க மக்கள் சேவகர் அண்ணன் ஏராளமான களப்பணிகளை செய்து வந்துள்ளார், வந்து கொண்டிருக்கிறார். அதில் பிரதானமாக இந்த கல்வி சேவையை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சங்கத்திற்காக நாங்கள் அழைப்பு விடுக்க சென்ற போது அண்ணனுக்கு நாட்கள் கம்மி, அதே மாதிரி நேரமும் ரொம்ப ஒரு பிஸியான ஷெட்யூல் இருந்தாரு. நாங்க சொன்னோம், சொல்லிட்டு உடனே சொல்லிட்டாரு. அண்ணன் வந்து நான் ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறேன் தம்பி, நேரா என் பங்களிப்பு செய்யறேன், நீங்க என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் 10 மணிக்கு சரியா வந்துடுறேன்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே எங்களுக்காக இந்த எங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க கரெக்டா 10 மணிக்கு வந்துட்டாரு. அவரோட இந்த அரசியல் பயணத்துல வாழ்க்கை லட்சியத்தை அடைந்து அவர் என்னென்ன பணிகள் செய்யணும்னு நினைக்கிறாரோ அத்தனை பணியும் செய்யாத ஏக இறைவனின் காலையில் வேண்டுகோள் வைக்கிறேன். அவருக்கு வந்ததற்காக தமிழக நீதி கட்சியின் நிறுவனர் தலைவர் அண்ணன் வாழவந்தியார் அவர்களுக்கும், மாநில செயலாளர் ஜெகன் அவர்களுக்கும், இதர உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.